அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு குற்றப்பரிகாரம் பாகம் 6. ஒரு தவறை செய்தால் அந்த பாவத்தை விட்டும் நாம் விலக வேண்டும் என்ற எண்ணம் இருக்க வேண்டும். அந்த எண்ணத்தின்படி நடக்க வேண்டும். இவ்வாறு இருந்தால்தான் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். எவர்கள் அறியாமையினால் தீமை செய்துவிட்டு பிறகு விரைவில் மன்னிப்பு தேடிக் கொள்கிறார்களோ அவர்களுக்குத்தான் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு உண்டு. அல்லாஹ் அவர்களின் மன்னிப்பை ஏற்றுக்கொள்கிறான். இன்னும் அல்லாஹ் நன்கறிந்தோனும் ஞானம் உடையோனுமாக இருக்கின்றான். இன்னும் எவர்கள் தீவினைகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருந்து முடிவில் அவர்கள் மரணம் நெருங்கிய போது, நிச்சயமாக இப்பொழுது நான் பாவங்களுக்காக வருந்தி மன்னிப்பு தேடுகிறேன் என்று கூறுகிறார்களோ அவர்களுக்கும், எவர் காபிர்களாகவே மரணிக்கின்றார்களோ அவர்களுக்கும் பாவ மன்னிப்பு இல்லை. இத்தகையோருக்கு துன்பம் கொடுக்கும் வேதனையே நாம் சித்தப்படுத்தி வைத்துள்ளோம். அல் குர்ஆன் அத்தியாயம் 4 வசனம் 17. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.